எல்லாருக்கும் நமஸ்காரம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம சங்கிய சூத்திரத்தில் உத்பவ் அனு உத்பவ் பற்றி பார்த்தோம். அதாவது ஜீவாத்மா வந்து ஸ்வபாவீகமாக பந்தத்தில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கபில முனிவர் முதல்ல ப்ரூவ் பண்ணுறாரு. அப்படி ஸ்வபாவமாக அது பந்தத்தில் இருந்தால் அது எப்பொழுதுமே மோட்சத்துக்கு வர முடியாது. மோட்சத்துக்கு வரக்கூடிய விஷயங்களை வந்து உபதேசம் வேதத்தில் இருக்குது, ரிஷிகள் உபதேசம் பண்ணியிருக்காங்க, சாஸ்திரங்கள் உபதேசம் இருக்குது, உபனிஷத்தில் உபதேசம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜீவாத்மா சுவாவமாக பந்தத்தில் இல்லை. அதுக்கு வந்து சிஷ்யன் வந்து ஒரு அருமையான தர்க்கம் போடுறான். அந்த துணி பற்றி பார்த்தோம். வெள்ளை துணி வந்து காவியாக மாறுறது, இல்லாட்டி வந்து ஒரு விதை வந்து முளை முளைக்கிறது, இதெல்லாம் சுபாவமாக இருந்தாலும் மாறுறது. அதை மாதிரி சுபாவத்தை மாற்ற முடியும்னு தர்க்கம் போடுறான். அதற்கு வந்து கபில் முனி வந்து ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சக்தி, அதோடைய சக்தி, அதோடைய அது கலர் மாறுறது அதோட சுபாவத்தில் இருக்குது. அதே மாதிரி கலர் மாறுறது வந்து அதற்கு எதிரான தன்மை கிடையாது. பந்தமும் மோட்சமும் எதிரான விஷயங்கள். ஆனால் கலர் மாறுறது வந்து அதோடைய எதிரான தன்மை கிடையாதுன்னு ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ இப்போ பந்தத்துக்கு என்னதான் காரணம் அப்படின்னு கேட்குறான் சிஷ்யன். ஸோ கபிலர் சொல்கிறாரு, பந்தத்திற்கு என்ன காரணம்ங்கிறது ரொம்ப சிம்பிள். ஆனால் பந்தத்திற்கு எதெல்லாம் காரணம் இல்லைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஏன்னா உனக்கு பந்தத்திற்கு எதெல்லாம் காரணம் இல்லைன்னு தெரிஞ்சுண்டா நீ வந்து சூப்பர்ஸ்டிஷனில் போக மாட்ட. எது இதெல்லாம் காரணம் இல்லை பந்தத்திற்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டோன்னா நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மூட நம்பிக்கையில் செய்ய மாட்டோம். அதனால முதல்ல அவர் எதெல்லாம் காரணம் இல்லை அப்படின்றார். முதல் விஷயம் வந்து சிஷ்யன் கேட்குறான், என்னை பொறுத்த வரைக்கும் பந்தத்திற்கான காரணம் வந்து டைம், காலம். நம்மளே சொல்கிறோம், எனக்கு வந்து ரொம்ப இப்போ டைம் சரியில்லை, ரொம்ப மோசமான டைமாக இருக்குது, ரொம்ப இந்த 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 ராகு காலத்தில் இந்த வேலை செஞ்சால் இந்த வேலையில் பாதகம் வந்துடும், யமகண்டத்தில் இந்த வேலை செய்யக்கூடாது, குளிகையில் இந்த வேலை செய்யக்கூடாது, ஏன்னா நேரம் தவறாமல் கரெக்டான நேரத்தில் கரெக்டான காரியங்கள் செய்யணும்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ சிஷ்யன் சொல்கிறான் கபிலர்கிட்ட, என்னை பொறுத்த வரைக்கும் காலம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. காலம், டைம், அந்த டைம் தான் அனைத்து ஜீவாத்மாவின் பந்தத்திற்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சுவாமியே அப்படின்னு கபிலர்கிட்ட சொல்கிறான். கபிலர் சொல்கிறாரு, அதுக்கு வந்து சூத்திரம் சொல்கிறார் கபிலர், ந காலயோகத்தக ஆத்மா நை ந காலயோகத்தோ வியாபினோ நித்யஸ்ய சர்வசம்பந்தாத். ந அப்படின்ட்டார். நானா இல்லை, ஒரே வார்த்தையில சொல்லிட்டார். ந என்னன்னா கால யோகோ, யோகோனா சேருறது, காலத்தோட நம்ம சேருறதுனால பந்தனம் பந்தத்துல நம்ம வரல. நம்ம பந்தம்னா என்ன சொல்றதுன்னா, நம்ம வந்து எந்த விஷயத்தினால நம்ம வந்து முக்தி அடைய முடியல, முக்தி அடைய முடியாததற்கு காரணம் பந்தம். அந்த பந்தத்திற்கு காரணம் என்ன? கபிலர் சொல்றாரு, ந கால யோகத்தோ, ஜீவாத்மா காலத்தோட சேருவதனால் பந்தம் ஏற்படுவது இல்லை. ஏன் ஏங்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் சொல்றாரு பாருங்க. வியாபினோ நித்யஸ்ய சர்வ சம்பந்தாத். வியாபினோ நித்யஸ்ய, காலம் சர்வ வியாபி. இங்கேருந்து வந்து சூரிய மண்டலத்துல தாண்டிட்டு போனா அந்த இடத்துல டைம் இல்லை அப்படின்னா இது இருக்க, அங்கேயும் டைம் இருக்கும். மோட்சத்துல டைம் கிடையாதுன்னு யாராவது சொன்னா, இல்ல மோட்சத்துக்கும் டைம் இருக்கு. மோட்சத்துக்கு இவ்வளவுதான் மோட்ச காலம்னு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை இன்ட்டு நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி வருஷங்கள் மோட்ச டைம். மோட்சத்துக்கும் கால்குலேஷன் இருக்கு. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, சயின்ஸ் மாடர்ன் சயின்ஸ் சொல்லும், பேக் பிளாக் ஹோல்ல டைம் கிடையாது அப்படின்னு. டைம் எல்லா இடத்துலையும் இருக்கு. டைம் வந்து வியாபினும், சர்வ வியாபி டைம். அதே மாதிரி வந்து நித்தியஸ்ய டைம் வந்து எட்டர்னல். எப்படி நீ ஜீவாத்மா நித்தியமோ அதே மாதிரி டைமும் எட்டர்னல், நித்தியம். டைமுக்கு அம்மா அப்பா கிடையாது. டைமை வந்து இறைவன் உருவாக்கவில்லை. ஆ இப்போ நம்ம கால்குலேட் பண்ணுற டைமை இறைவன் உருவாக்கினார். ஏன்னா நம்ம சூரியன் மூலமாக டைம் கால்குலேட் பண்ணுறோம். இப்போ மணி வந்து காலம்பரை ஏழு மணி ஆறுது, இல்லை எட்டு மணி ஆறுது, இல்லை பத்து மணி ஆறுது, இது சூரியன் வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். பட் ஆனால் இன்னொரு டைம் இருக்கு பாருங்க. சூரியன் உருவாக்குவதற்கு முன்னால் ஒரு டைம் ஓடிட்டே இருக்கும். அந்த டைம் வந்து எட்டர்னல், நித்தியம். சர்வ சம்பந்தாத், காலம் வந்து எல்லாருடையும் சம்பந்தம் இருக்கு. காலத்துக்கு எல்லா இடத்துலயும் சம்பந்தம் இருக்கு. காலத்துக்கு மோட்சத்துல இருக்கிறவங்களுக்கும் காலத்தோட சம்பந்தம் இருக்கு. ஸோ கபிலர் என்ன சொல்றாருன்னா, அப்படி காலம் டைம் வந்து பந்தத்திற்கு காரணமானா மோக் முக்த ஜீவாத்மாக்களும் பந்தங்க பந்தத்துல வந்துடணும். ஏன்னா முக்தி ஜீவாத்மா கிட்ட எப்பவுமே டைம் இருக்கு. அவங்க கிட்டயும் டைம் கான்டாக்ட்ல இருக்கு, அவங்களுக்கும் கவுண்டிங் போயிட்டே இருக்கு. ஸோ அவங்க எப்போ வேணா பந்தத்துல வந்துடலாம். ஆனா அந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. அவங்களுடைய குறிப்பிட்ட காலம் வரை அவங்க மோட்சத்துல தான் இருப்பாங்க. ஸோ ந கால யோகத்தோ, காலத்துடன் சேருவதால் பந்தம் ஏற்படுவது இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ, சிஷ்யன்ட்ட சொல்ற. ஸோ நம்மளும் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த காலம் பார்த்து நேரம் பார்த்து வேலை செய்யறது, இந்த டைம்ல வந்து ஷேவிங், அமாவாசை அன்னைக்கு ஷேவிங் பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து இந்த டைம்ல இது பண்ணாத, அந்த டைம்ல அது பண்ணாத, ஞாயிற்றுக்கிழமை துணி துவைக்காத, இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்கள் சொல்லுவாங்க. காலத்தால நமக்கு எந்த ஒரு பாதகமும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா காலம் வந்து ஜடப்பொருள். காலம் வந்து எப்பொழுதுமே எல்லா டைம் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது. ஸோ காலம் நம்மளை வந்து கட்டி போடலை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போ சிஷ்யன் கேட்குறான், சரி காலம் இல்லைன்னா அப்போ வந்து தேசமாக இருக்குமோ, ஸ்பேஸ், டைம் இல்லைன்னா ஸ்பேஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு அப்படின்னு கேட்குறான். அதற்கு வந்து கபில் முனி சொல்றாரு, ந தேச யோகத்தோ அபி அஸ்மாத். சிம்பிளா சொல்லிட்டாரு பாருங்க, ந தேச யோகத்தோ அபி அஸ்மாத். எதனால அபி அஸ்மாத்? இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் பாரு, காலத்திற்கு, அதுக்கு எல்லாமே தேசத்திற்கும் பொருந்தும். தேசம்னா பாரத தேசம் கிடையாது, தேசம்னா அமெரிக்க தேசம் கிடையாது, தேசம்னா ஜப்பான் தேசம் கிடையாது, தேசம்னா ஸ்பேஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன், காலம் வந்து வியாபி, எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது காலம். அதே மாதிரி ஸ்பேஸும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது. காலம் எப்பொழுதுமே நித்தியமானது, ஸ்பேஸும் எப்பொழுதுமே நித்தியமானது. ஸ்பேஸ்னா வந்து ஆகாசம் அவகாசம் ரெண்டு இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து உருவானது, இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பேஸ் இருக்கு, எட்டர்னல் ஸ்பேஸ், அது உருவாக்கப்படாதது. ஸோ காலமும் தேசமும் ஒரே மாதிரி எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. அதை விட்டுட்டு நம்ம எங்கேயும் வெளில போக முடியாது. முக்த ஜீவாத்மாக்களும் வந்து இந்த எட்டர்னல் ஸ்பேஸ்ல தான் போயிட்டே இருப்பாங்க. ஸ்பேஸை விட்டு வெளியில எதுவுமே கிடையாது, எல்லாமே ஸ்பேஸ்ல தான் இருக்கு. ஸோ ந தேச யோகத்தோ, ஸோ அதனால தேசமும் அதாவது ஸ்பேஸும் வந்து நம்மளை கட்டி போடலை. நிறைய பேர் நான் சொல்லுவாங்க, இந்த வீட்டோட இந்த வீட்டோட நான் கட்டின்ட்டேன் என்னைய, இந்த ரூமோட நான் என்னை கட்டி போட்டுட்டேன், இந்த ரூம்னால தான் நான் கட்டியிருக்கேன், இந்த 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 வீட்டில் இருக்கிறதுனால தான் என்னை வந்து ஏதோ கட்டி போடுறது அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். நம்மளே கேள்விப்படுவோம். இல்லாட்டி நம்மளே நம்ம கூட தோணும், இந்த வீட்டு இந்த வீட்டிலனால தான் நான் வந்து மாட்டின்னு இருக்கேன், இல்லாட்டி இந்த வீட்டினால தான் எனக்கு சுகம் கிடைக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. ந தேச யோகத்தோ அபி அஸ்மாத், நான் முன்னாடி சொன்ன காரணம் காலத்திற்கு என்ன சொன்னேனோ அதே தேசத்திற்கும் பொருந்தும். ஸோ தேசம் உன்னை பந்தத்துல கூட்டிட்டு வரல, தேசம்னால நீ வந்து பந்தத்துல வரல. இப்ப கபிலர் வந்து அவரே அவருடைய அடுத்த பாயிண்ட் சொல்றாரு. கபில் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன நினைக்கலாம், சரி காலம் கிடையாது தேசம் கிடையாது, வேற என்னவா இருக்கலாம்? அதுக்கு அடுத்த சூத்திரம் சொல்றாரு, நம்மளுடைய உடல்னால தான் நம்ம வந்து இந்த சரீரத்துல வந்து இந்த ஜீவாத்மா வந்து பந்தத்துல இருக்கு, உடல்னால பந்தத்துல இருக்கு. அதுக்கு பதில் சொல்றாரு கபிலர், நான் நான் ரொம்ப சின்ன எழுத்தா இருக்கு, அதான் படிக்கிறேன். ந அவஸ்தாத்தஹ ந அவஸ்தாத்தோ தேக தர்மத்வாத் தஸ்யாக. அருமையான வார்த்தை பாருங்க. ந நானா இல்ல, தேக தர்மம், தேக தர்மத்வாத் அவஸ்தோ, அவஸ்தோனா அவஸ்தஹ, அவஸ்தை. அவஸ்தைனா வந்து தமிழ்ல இருக்கிற அவஸ்தை இல்லை, அவஸ்தானா சான்ஸ்கிரிட் அவஸ்தை. அவஸ்தானா வந்து ஸ்டேட்.
என்ன சொல்றாருன்னா, தேக தர்மத்துவாத், தேகத்தினாலையும் ஜீவாத்மா பந்தத்துல இல்லை. தேக தர்மம் என்ன? குழந்தை பருவம், தேக தேக தர்மம். குழந்தையா இருக்கிறது தேகத்துடைய தர்மம். நான் இப்ப வயசாயிடுச்சு, எனக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் எண்பது வயசு ஆயிடுவேன் சப்போஸ் உயிரோடு இருந்தேன்னா. முதுமையான பிறகு இப்ப வயசானவங்க சொல்லுவாங்க, என்னால வந்து நடக்க முடியல, என்னால இங்கேயும் அங்கேயும் ஓட முடியல, என்னால ஆடி பாட முடியல, என்னால ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட முடியாது, சுகர் இருக்கு, எனக்கு பிபி இருக்கு, எனக்கு உடம்பு முடியல, இந்த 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 சரீரம் வயசானதுனால தான் நான் எனக்கு நான் வீட்டை விட்டு வெளில போக முடியல. ஸோ கபிலர் சொல்றாரு, ந தேக தர்மா, உன்னுடைய தேகத்தின் தர்மத்தினால நீ வந்து பந்தனையில இல்லை. ஓகே, சில பேர் இப்ப இயற்கையாகவே சில பேர் வந்து ஹேண்டிகேப்டா பிறக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்ச காலம் தான், அந்த அந்த முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு வேற சரீரம் கிடைச்சிடும் கர்மத்திற்கு ஏற்றவாறு. ஸோ ந தே ந தேக தர்மம், நான் குழந்தையா இருக்கிறதுனாலயோ பெரியவனா இருக்கிறதால இருக்கிறதுனாலயோ இல்லாட்டி வயசானவனா இருக்கிறதுனாலயோ என்னுடைய பந்தம் கிடையாது. ஆ, தேகத்துல நம்ம மாட்டின்னு இருக்கோம். ஆனா தேகத்துல மாட்டின்னு இருக்கிறதுக்கான காரணம் இதுக்கு முன்னாடியே இருந்தது. இந்த தேகத்துல இருக்கிறது வந்து எனக்கான அரெஸ்ட் தான். இப்ப ஜீவாத்மா உடம்புல இருக்குங்கிறது ஒரு அரெஸ்ட் தான். பட் அந்த எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னா, ஒருத்தரை வந்து சங்கிலியால கட்டி போட்டிருக்காங்க பஞ்சாயத்துல. சங்கிலி தான் அவரை கட்டி போட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஆனா சங்கிலிக்கான காரணம் என்ன? சங்கிலிக்கான காரணம் வந்து அவன் திருடன், திருடிட்டான் வீட்டுல, அதனால அவனுக்கு தண்டனைக்காக சங்கிலி போட்டு கட்டி போட்டுருக்காங்க. ஸோ உடம்பு வந்து சங்கிலி மாதிரி, உடம்பு வந்து ஜீவாத்மாவை கட்டி போட்டிருக்கு. பட் உடம்பு காரணம் கிடையாது. உடம்பு மாறிட்டே இருக்கு. சின்ன குழந்தையா இருக்கு, வயசாருது, இந்த மாதிரி உடம்பு மாறுது. அதே மாதிரி உடம்புல வந்து பரிணாமங்கள் நிறைய விஷயங்கள் நடக்கிறது. ஆண் உடம்பு, பெண் உடம்பு, மிருக உடம்பு, விலங்கு, வேற வேற உடம்புகள் இருக்கு. அந்த உடம்பு வந்து ஜீவாத்மாவின் பந்தத்திற்கு காரணம் இல்லை. உடம்பு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் ஃபார் ஷுவர், பட் அது மூல காரணம் கிடையாது. ஸோ அதனால அவஸ்தோ அவஸ்தா, இது வந்து அவஸ்தை, ஜீவாத்மா மாறாதது, உடல் மாறு மா மாறக்கூடியது. ஸோ மாறக்கூடிய ஒரு உடல் வந்து ஜீவாத்மா மாறாத என்றும் அழியாத ஜீவாத்மாவை பந்தத்துல கொண்டு வர முடியாது. அதற்கு அந்த தெம்பு கிடையாது. அதே மாதிரி மாறுகின்ற தன்மை வந்து உடலுக்கானது. அது வந்து நம்மளை ஜீவாத்மாவை கட்டி போட முடியாது. உடலுக்கு உள்ள நீ வந்ததுதான் பந்தம். அது எப்படி வந்தங்கிற காரணம் வந்து நீ உடலுக்கு வரத்துக்கு முன்னாடியே நிச்சயமானது. ஸோ பந்தத்திற்கான காரணம் நீ உட உன்னுடைய உடல் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ரொம்ப சுவாரஸ்யமா சொல்றாரு பாருங்க. காலம் கிடையாது, தேசம் கிடையாது, தேகம் கிடையாது. அதுக்கப்புறம் அதுல ஒரு ஹேத்து, ஹேத்துனா இன்னொரு ரீசன் சொல்றாரு. ஏன் உடல் வந்து ரீசன் கிடையாதுன்னா, அசங்கோயம் புருஷ இதி, அசங்கோ அயம் புருஷஹ இதி. யஹன அயம், அசங்கோ அயம், அயம்னா இந்த, அசங்க, அசங்கனா வந்து சங்கு, சங்கு தோஷ், சங்கத்துல இல்ல, இதினா இந்த ஜீவாத்மா. தேக தேகமும் ஜீவாத்மாவும் வேறு வேறு, தேகத்திற்கான தர்மமும் ஜீவாத்மாவிற்கான தர்மமும் வேறு வேறு. ஜீவாத்மா பிறப்பதில்லை, இறப்பதில்லை. உடல் பிறக்கிறது, இறக்கிறது. உடலுக்கு வயசாகுது, ஜீவாத்மாவுக்கு வயசாகதில்லை. உடலுக்கு பசி எடுக்கும், ஜீவாத்மாவிற்கு பசி எடுக்காது. உடலுக்கு வந்து நோய் நொடி வரும், ஜீவாத்மாவிற்கு நோய் நொடி வராது. உடலுக்கு நரம்பு, நாடி, ரத்தம், சதை, வியர்வை இதெல்லாம் இருக்கு, ஜீவாத்மாவிற்கு கிடையாது. அசங்கு. ஜீவாத்மாவிற்கும் உடலுக்கும் வேறு வேறு தன்மைகள். அசங்கு அயம், எப்பொழுதுமே அன்அட்டாச்சு, அன்அட்டாச்சு. உடலுக்குள்ள நம்ம இருந்தாலும் நம்ம உடலோட ஜீவ உடலுடைய அழுக்கோ, உடலுடைய ரத்தமோ, உடலுடைய சதையோ, வியர்வையோ நம்மளுடைய ஜீவாத்மாவை தொட முடியாது. அசங்கு, எப்பொழுதுமே அது அசங்கமாவே இருக்கும். ஸோ அப்போ என்னதான் காரணத்தினால ஜீவாத்மா உள்ள மாட்டின்னு இருக்கு? ஜீவாத்மா உடம்புக்குள்ள இருக்கு, ஜீவாத்மா உடம்புக்குள்ள மாட்டின்னு இருக்கு, ஜீவாத்மா எல்லா கர்மங்கள் செய்யறது, ஜீவாத்மா பார்க்கறது, பேசுறது, எல்லாமே பண்றது உடல் மூலமாக. ஆனா உடல் காரணம் இல்லை ஜீவாத்மாவை பந்தத்துல கொண்டு வரதுக்கு அப்படின்னு கபிலர் சொல்றாரு. அசங்க ஓ அசங்க அயம் புருஷ இதி. இதிங்கிற வார்த்தையில வந்து இன்னொரு ஒரு அர்த்தம் இருக்கு. இதிங்கிற வார்த்தை வந்து இந்த மாதிரி சாஸ்திரங்கள் கூட சொல்றது, வேதங்கள் கூட சொல்றது, இந்த மாதிரி உபனிஷதம் கூட கூட சொல்றது. பிருகதாரண்யக்கத்துல வரும்னு நினைக்கிற ஒரு வார்த்தை அசங்கோ அயம். இந்த ஜீவாத்மா எப்பொழுதுமே அசங்கம், எப்பொழுதுமே வந்து உடலுடைய குணமும் ஜீவாத்மாவோட குணமும் வேற வேறு. ஸோ அதனால ஜீவாத்மா பந்தத்துல உடல்னால வரல அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாரு. ஏன்னா நம்ம இங்க பாருங்க, நம்ம நம்ம ஒரு விஷயத்த வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலன்னா நம்மளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உபாசனைகள் தேடிடுவோம். இப்போ உடல் தான் காரணம். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து யோகா பெரிய யோகாங்கிறது பெரிய பிஸ்னஸ். எதற்காகனா உடலை வந்து ஒழுங்கா வச்சுக்கணும், உடலை உடலையும் மனசையும் ஒழுங்கா வச்சுக்கணும், நான் ஸ்லிம்மா இருக்கணும், நான் நான் வந்து ஆர்கானிக் சாப்பிடணும், நிறைய விஷயங்கள் நடக்கிறது உடலுக்காக. ஆனால் ஜீவாத்மாவிற்காக என்ன நடக்கிறது? எதுவுமே நடக்கல. ஜீவாத்மா தான் பந்தத்துல இருக்கு, உடல் பந்தத்துல கிடையாது. உடல் உடல் மாறிட்டே இருக்கும், உடல் அழிஞ்சிடும். பந்தத்துல இருக்கிறது ஜீவாத்மா. ஜீவாத்மாவிற்காக நம்ம என்ன செய்யறோங்கிறத விஷயத்த நம்ம யோசிக்கணும். ஸோ அசங்கோ அயம் புருஷ இதி, இது வந்து பதினஞ்சாவது சூத்திரம். சரி, உடல் கிடையாது, தேசம் கிடையாது, டைம் கிடையாது, ஸ்பேஸ் கிடையாது, பாடி கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னா என்னதான் காரணம்? ஸோ கபிலர் அடுத்த சூத்திரத்தை சொல்றாரு. இதை அடுத்த சூத்திரத்தை நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்றேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.